கழுவேற்றம். கழுவேற்றம். கழுவேற்றம் என்பது ஒரு மரத்தை எடுத்து அதை சீவி கூர்ப்பாக கூர்மையாக வைத்து அதை புதைத்து விடுவார்கள். அதுக்கு பெயர்தான் கழு. அதன் மேல் ஏறி ஒருவரை அவருடைய குதத்தில் வைத்து நிறுத்தி விடுவார்கள். இந்த செயலுக்கு பெயர்தான் கழுவேற்றம் என்பார்கள். எத்தனையோ விதமான தண்டனைகள் ஆதிகாலம் தொட்டே இருக்கிறது. சிறையில் அடைப்பது, நாடு கடத்துவது, கொலை செய்வது, இந்த தண்டனைகளையெல்லாம் அவர்கள் மன்னித்து விட்டால் திரும்பவும் தண்டனை விடைபெற்று அவர்களுடைய வாழ்க்கையை வாழ முடியும். இந்த கழுவேற்றத்தை செய்தது ஒரு பாவி. யார் அந்த பாவி என்றால் சம்பந்தர், திருஞான சம்பந்தர். பார்வதி தேவிக்கு தன் முலையிலிருந்து பால் கொடுத்தாளாம். இப்படியெல்லாம் அவர்கள் கதை எழுதியுள்ளார்கள். ஆனால் ஒரு 60,000 சமணர்களை கழுவேற்றி கொன்றது இந்த திருஞான சம்பந்தர். சமண பெண்களை கற்பழித்து கொன்றுள்ளார்கள். இதெல்லாம் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரு 5ஆம் நூற்றாண்டு 5th BC என்று சொல்லலாம். 5th BC அதாவது 2500 ஆண்டுகளுக்கு முன்பு பௌத்தமும் சமணமும் மிக சிறப்பாக இருந்தது.
ஏன் என்றால் வாழ்க்கை முறைதான். கடவுள் ஒன்று இருப்பதாக அவர்கள் நம்பவில்லை. வாழ்க்கைக்கு எது தேவையோ தவ வாழ்க்கை, நேர்மையான வாழ்க்கை, கொலை செய்யாதது, மது குடிக்காமல், பிறன்மனை நோக்காமல், உண்மையாக நேர்மையாக வாழ்கின்ற வாழ்க்கையைத்தான் இந்த பௌத்தமும் சமணமும் சொன்னது. இந்த பௌத்தமும் சமணமும் வடநாட்டில் இமயமலையில் தொடங்கி கீழாக இறங்கி தென்னாட்டிற்கு வந்தது. அப்படி பௌத்தர்களும் சமணர்களும் அவர்கள் கோயிலை கட்டினார்கள், சிற்பங்களை செதுக்கினார்கள், ஓவியங்களை தீட்டினார்கள். இது எல்லாம் மகாராஷ்டிராவில்தான். இன்னமும் அங்கே சென்றால் அந்த குடவரை கோயில்களை நம்மால் பார்க்க முடியும். திருநெல்வேலி மாவட்டத்திலே எத்தனையோ சமணர் மலைகளில் சிலைகளை அவர்கள் செதுக்கியுள்ளார்கள். பெரிய ஒரு சிலை பாகுபலியோ என்று சொல்வார்கள். அதுவும் கர்நாடகாவில் ஒன்று இருக்கிறது. அது அம்மணமான மிகப்பெரிய சலவைக்கல்லால் செய்யப்பட்டது என்று சொல்வார்கள். இந்த சமணர்கள் அஞ்சி மலையில் மலை முக்குடு என்று சொல்வார்கள். அந்த முக்குடில் இவர்கள் வாழ்ந்தார்கள். சமணப் படுக்கைகளை அவர்கள் வைத்தார்கள். அந்த கல்லை கொஞ்சம் உடைத்து தோன்றி தண்ணீர் தங்குவதற்காகவும் அவர்கள் வைத்தார்கள். இதெல்லாம் நான் நேரிலேயே பார்த்துள்ளேன். பல காணொளிகளை நான் பார்த்துள்ளேன். 5 பெரும் காப்பியங்கள் என்று சொல்வார்கள். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி. இந்த 5 பெரும் தமிழ் காப்பியங்கள் 1ஆம் நூற்றாண்டிலிருந்து 3ஆம் நூற்றாண்டுக்குள் அல்லது அதற்கு அப்பாலோ இந்த காப்பியங்கள், ஐம்பெரும் காப்பியங்களை எழுதினார்கள். ஓலைச்சுவடியில் எழுதினார்கள்.
அதெல்லாம் உண்மையான வரலாறு. பௌத்தத்தையும் சமணத்தையும் பறை சொல்லும் காப்பியங்கள் அவை. இதெல்லாம் இன்று வரை அழியாமல் இருந்ததற்கான ஒரு அத்தாட்சி அதுதான். அந்த நூல்கள் இன்று கிடைக்கிறது. யார் வேண்டுமானாலும் அதை வாங்கி படித்து கொள்ளலாம். இந்த 5 காப்பியங்களுமே பௌத்தமும் சமணமும் தான். இந்த 7ஆம் நூற்றாண்டிற்கு பிறகுதான் பக்தி இலக்கியங்கள் வந்தது. பக்தி இலக்கியங்கள், புராணங்கள், 18 புராணங்கள், இவை அனைத்துமே கற்பனையால் எழுதியது. பெரிய புராணம் என்று சொல்வார்கள். அதெல்லாம் கற்பனையாக அவர்கள் எழுதியது. தன்னுடைய புலமையை காண்பித்து உலகுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் எழுதிய அந்த புராணங்கள் 18 புராணங்களும் நிஜமாக நடந்ததாக எல்லோரும் நம்ப வைக்கப்பட்டுள்ளார்கள். உண்மையில் அவை எல்லாமே கற்பனையே. பொய் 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 பொய், அத்தனையும் பொய்யே. சமணமும் பௌத்தமும் வாழ்க்கை முறையை உலகத்திற்கே தமிழ்நாட்டிற்கே தெரிவித்தது. திருக்குறள் பிற்காலத்தில் வந்ததுதான். அதுவும் நீதி நூல்தான். அறம் பொருள் இன்பம். எப்படி அறத்துடன் நேர்மையாக வாழ்வது, பொருளை எப்படி தேடுவது, இன்பத்தை அனுபவிப்பது என்பதுதான். ஓலைச்சுவடிகள் கிடைத்த பிறகு அவைகளில் புத்தகமாக அவர்கள் எழுதினார்கள். இவையெல்லாம் ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த பௌத்தத்திலும் சமணத்திலும் எனக்கு ஈடுபாடு உண்டு. புராணங்களை நான் நம்புவது இல்லை. வரலாற்றை தேடி தேடி வாசிப்பதுண்டு. அதை பற்றி காணொளிகளை உருவாக்குவதும் உண்டு. இது போன்ற 7ஆம் நூற்றாண்டில் வந்த அந்த நூல்கள் எல்லாம் பொய்யை சொல்லக்கூடிய நூல்கள்தான்.
அந்த கதைகளை வைத்துத்தான் சிற்பங்களை சிற்பிகள் கோயில்களில் வடித்தார்கள். இராமாயணம் கதைகளை சிற்பங்களில் பார்க்கலாம். மகாபாரத சிற்பங்களை பார்க்கலாம். கழுவிறக்கம் கழுவேற்றியதை அங்கே யாரும் பார்க்க முடியாது. ஏனென்றால் 5ஆம் நூற்றாண்டிற்கு முன்பே இதெல்லாம் நிகழ்ந்துவிட்டது. எனவே ஒரு உண்மையான தகவலை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் இந்த 5 காப்பியங்களின் நூல்களை வாசித்து தெரிந்து கொள்ளலாம். அதுவே இந்த காலை காணொளியாக அமைகிறது. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்து சொல்லி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.